ஆனா நீங்க வந்து இவ்வளவு தூரம் மாநில அரசுகள் எங்கள் சின்னத்தை முடக்கி வைத்திருக்கிறது. அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களினுடைய கருத்துக்களையும் கொள்கைகளையும் அவருடைய சிந்தனைகளையும் முன்வைத்து இதுநாள் வரை நாங்கள் மக்களை தொடர்ச்சியாக சந்தித்து வந்திருக்கிறோம். அநேகமாக இன்னும் இரண்டு நாட்களில் எங்களுடைய எங்களுடைய சின்னம் என்ன என்பது தெரிந்துவிடும். அதன் பிறகு புயல் வேகத்தில் புலி பாய்ச்சலில் இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் naam tamilar கட்சி தன்னுடைய பரப்புரையை மேற்கொள்ளும். உறுதியாக இந்த தொகுதியிலே naam tamilar கட்சியின் வேட்பாளராகிய நான் வெற்றி அடைவேன். இந்த மக்களினுடைய தொடர்ச்சியாக இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வைத்துக் கொண்டிருக்கிற கோரிக்கைகள் எதையும் அடுத்து அடுத்து வந்திருக்கிற சட்டமன்ற வேட்பாளர்கள் நிறைவேற்றவில்லை, அவர்கள் கவனம் கொள்ளவில்லை. உறுதியாக naam tamilar கட்சி வெற்றி அடைந்தால் இந்த மக்கள் தங்களுடைய வாக்குகளை எங்களுக்கு தந்து எங்களை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வைத்தால் இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி மக்களினுடைய கோரிக்கைகள் அனைத்தையும் நாங்கள் நிறைவேற்றுவோம் என்கிற ஒரு பெரும் கனவோடு இருக்கிறோம். உறுதியாக மக்கள் எங்களுக்கு வாக்கு தருவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
ஆனா விழுப்புரத்துல விசிகாவோட அழுத்தம் அதிகமா இருக்குன்னு சொன்னாங்க.
என்னம்மா?
விழுப்புரத்துல விசிகாவோட அழுத்தம் அதிகமா இருக்குன்னு சொன்னாங்க. உங்க
இல்ல, தேர்தல் களத்துல நிக்கிற போது எனக்கு எதிராக நிற்கக்கூடிய அரசியல் கட்சிகளுடைய வேட்பாளர்கள், அரசியல் கட்சிகள் நம்மை விட வேகமாக வேலை செய்வதற்கான முயற்சிகளை அவர்கள் மேற்கொள்வார்கள். இது ஒரு இயற்கையான செயல்பாடுதான். நாங்கள் அதை விட வேகமாக நாங்கள் வேலை செய்வதற்கான திட்டமிடுதல்களை திட்டமிட்டு வைத்திருக்கிறோம். என்னோடு தம்பிகள் தோள் கொடுத்து நிற்கிறார்கள். எங்களுடைய பொறுப்பாளர்கள் எல்லாம் ஒரு பெரும் கட்டுக்கோப்பா இருக்கிறாங்க. தமிழகத்துல naam tamilar கட்சியினுடைய கட்டமைப்புல முதலிடத்தில் விழுப்புரம் இருக்கிறது என்கிற அளவுக்கு இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியிலையும் கட்டமைப்பு மிக வலுவாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனீங்கன்னா உட்கட்சி சிக்கல்கள் இல்லவே இல்லை என்கிற அளவுக்கு இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி naam tamilar கட்சியினுடைய கட்டமைப்பு இருக்குது. அதனால Vck களத்தில் நிற்கிறது, பாமக, அதாவது பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் பாமக களத்திலே இருக்கிறது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில அவர்களுடைய வேட்பாளர்கள் வந்து களத்திலே நிற்கிறார்கள். அதனால அவங்க அவங்க உங்களுடைய வேகத்துக்கு, அவங்க அவங்களுடைய செயல் திட்டத்துக்கு அவர்கள் செயல்படுவார்கள். அது குறித்த அச்சமோ அது குறித்த கவலையோ எங்களுக்கு இல்லை. நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய கொள்கைகளை முன்வைத்து, எங்களுடைய திட்டங்களை முன்வைத்து, அண்ணன் செந்தமிழன் seeman என்ன கொள்கைகளை மக்களிடையே முன்வைத்து இந்த வே இந்த தேர்தலை எங்களை சந்திக்க சொல்லி அறிவுறுத்தியிருக்கிறாரோ அந்த கொள்கைகளை முன்வைத்து நாங்கள் களத்திலே நிற்பதால் எங்களுக்கு எந்த அச்சமும் எந்த அழுத்தமும் கிடையாது,
ஆனா இப்ப சின்னமே இல்ல, சின்னம் இல்லாம இது வேட்புமனு வரைக்கும் வந்துட்டீங்க. உங்களுக்கு மனச்சோர்வு எதுவும் இல்லையா?
எந்த மனச்சோர்வுமே கிடையாது. சின்னம் அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு எப்படி வாக்களிக்கிறதுக்கான ஒரு அடையாளம் தானே ஒழிய, மக்களுக்கு naam tamilar கட்சி என்று சொன்னாலே அண்ணன் செந்தமிழன் seeman என்கிற ஞாபகம் அவர்களுக்கு வந்துவிடும். இன்னும் சொல்ல போனீங்கன்னா naam tamilar கட்சி அப்படிங்கிறத விட seeman கட்சி அப்படிங்கிறது பெரிய அளவுல கடைசி தமிழன் வரைக்கும் பரவி இருக்கு. அதனால இந்த கொடியையும் இந்த எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமானுடைய naam tamilar கட்சி பிள்ளைகள் என்று சொன்ன உடனேயே சீமானுக்கு வாக்களிக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் முடிவு செய்கிறார்கள். அப்படி வாக்கு போடுறதுக்கான ஒரு அடையாளமா தான் சின்னம் இருக்க ஒழிய, இங்க வந்து சின்னம்தான் பிரதானம் அப்படிங்கிறது இல்லை. அப்படிங்கிறதுனால எங்களுக்கு எந்த மனச்சோர்வும் இல்லை, எந்த கவலையும் கிடையாது கிடையாது. அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களுடைய சிந்தனைகள் தான் எங்களுக்கு முக்கியம். அந்த சிந்தனைகளை நாங்கள் மக்கள் மத்தியில் தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். அது மிகப்பெரிய ஒரு வரவே வரவேற்பை பெற்றிருக்கிறது.
மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கு?
மிக கடுமையான வரவேற்பு இருக்கு. ஏனென்று சொன்னால் தொடர்ச்சியாக ஆளுங்கட்சி எதிர்கட்சி அப்படின்னு மாத்தி மாத்தி கூட்டணிகளுக்கு வாக்கு போட்டு வாக்கு போட்டு இந்த மக்கள் சோர்வடைந்து போயிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில தேர்தல் களத்தில் என்னை பார்க்கிற போது மக்கள் உற்சாகமா இப்படி கையை தூக்குறாங்க. உற்சாகமா அண்ணா உங்க எங்கள் ஓட்டு உங்களுக்கு தான் அப்படிங்கிறாங்க. அதுக்கு அது எங்களுக்கு பெரிய ஒரு ஒரு உத்வேகத்தை கொடுத்திருக்கிறது. உறுதியாக இந்த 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 தேர்தலில் இந்த நாடாளுமன்ற தொகுதியில் naam tamilar கட்சி வெல்லும் என்கிற ஒரு அழுத்தமான நம்பிக்கை எங்களுக்கு ஏற்பட்டது.
இப்போ ஆஹ் ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ திராவிட கட்சிகளோ தேசிய கட்சிகளோ, அதாவது ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க செய்யறாங்களோ செய்யலையோ, அவங்களோட கிளை கட்டமைப்பை வச்சு தேர்தல் நேரத்துல அதை பயன்படுத்தி வெற்றி பெற்றாங்க. உங்களோட கிளை கட்டமைப்பு எந்த அளவுக்கு இருக்கு?
அதுதான் நான் சொல்றேன்ல தம்பி, தமிழகத்திலேயே மிகச் சிறப்பான கட்டமைப்பு கொண்ட ஒரு நாடாளுமன்ற தொகுதியாக விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி இருக்கிறத நான் வந்து பாக்குறேன். அதனால கிளை கட்டமைப்பு வரைக்கும் மிக சிறப்பாக இந்த இந்த தொகுதி கட்டமைக்கப்பட்டிருக்கு. Number one. Number two, booth committee முழுமையாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு தேர்தலை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்கான செயல் திட்டங்களை எல்லாம் இந்த இந்த தொடர்ந்து கடந்த பதினைந்து நாட்களாக நாங்கள் அந்த வேலையை தான் சிறப்பாக செய்திருக்கிறோம். எங்களுடைய எங்களுடைய தம்பிகள், இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய தம்பிகள் அதற்கான வேலைகளை திட்டமிட்டு மிக சிறப்பாக செய்திருக்கிறார். என்னுடைய அன்பு தம்பி ஆஹ் முத்துப்பாண்டி, ஆஹ் எங்களுடைய அன்பு தம்பி விக்ரம் அவர்கள், ஐயா செல்வம் அவர்கள், தம்பி பேச்சுமுத்து அவர்கள், இவர்களெல்லாம் களப்போராளிகளா நின்று இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியையும் ஒருங்கிணைத்து ஒரு பெரிய கலந்தாய்வு கூட்டங்களை எல்லாம் நடத்தி மிக தெளிவாக திட்டமிட்டு இருப்பதால் எங்களை போல களத்தில் வேற யாரும் வேலை செய்ய முடியாது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு இராணுவம் போல நாங்கள் வேலை செய்வோம் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
மக்கள் பிரச்சனை குறித்து ஏதாவது கோரிக்கை வச்சாங்களா? விழுப்புரத்துல முதன்மையான பிரச்சனைனா என்னன்னு சொல்லுங்க.
பொதுவா வந்து பாத்தீங்கன்னா விழுப்புரத்துல வந்து ஆஹ் மிக முக்கியமான பிரச்சனை என்னன்னா, படித்து விட்டு வெளியே வருகிற பிள்ளைகள். இங்க நிறைய வந்து கல்லூரிகள் இருக்கு, நிறைய பள்ளிகள் இருக்கு. இதெல்லாம் வச்சு நடத்துறவங்க எல்லாம் இங்க இருக்கக்கூடிய பெரும் பண முதலைகள் வச்சு இதெல்லாம் வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஏன் நடத்துறாங்க? இங்க இருக்க இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிள்ளை பிள்ளைகளை படிக்க வைப்பதன் மூலமா அந்த பெற்றோர்களுடைய பணத்தை சுரண்டுவதற்கு இவங்க எல்லாம் கல்வி நிறுவனங்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் படித்து விட்டு வெளியே வருகிற பிள்ளைகளுக்கு வேலை யார் கொடுக்கிறது? அதற்கான ஏற்பாடுகளை இங்க இருக்கக்கூடிய பெரும் பண முதலைகளோ அல்லது பெரிய பெரிய அரசியல்வாதிகளா இருக்கக்கூடியவர்களோ எந்த முயற்சியையும் இது வரைக்கும் எடுக்கல. யாராவது ஒருத்தர் வந்து சொல்ல சொல்லுங்க, நான் முயற்சி எடுத்தேன், இது நான் செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு யாருமே செய்யல. அதனால மக்கள் எங்களை பார்க்கிற போது என்ன கேட்கிறாங்கன்னா, எங்க பிள்ளைகள் படித்து விட்டு பாம்பேக்கு போறாங்க, பெங்களூருக்கு போறாங்க, படிச்சுட்டு ரொம்ப பிள்ளைகள்லாம் வேலை இல்லாம கஷ்டப்படுறாங்க, அதனால இங்க தொழிற்சாலைகள் கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. அதை நாங்கள் வந்து நிறைவேற்றுவோம் என்கிற உறுதிமொழியை நாங்கள் கொடுக்கிறோம். அதுக்கப்புறம் விழுப்புரம் நகரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா நகை தொழிலாளர்கள் சிரமப்படுறாங்க. அவங்க வந்து சிறப்பு தொழில் பேட்டை எங்களுக்கு வந்து அமைச்சு கொடுங்க அப்படின்னு கடந்த பல வருடங்களா அவங்க கோரிக்கைகள் வச்சுக்கிட்டே இருக்காங்க. எங்களை பார்க்கிற போதும் அந்த கோரிக்கையை முன்வைக்கிறார்கள். நாங்கள் உறுதியாக அதை வந்து நிறைவேற்றுவோம். ரொம்ப எளிமையான கோரிக்கை எங்களை சந்திக்கிற வியாபாரிகள் முன்வைக்கிறாங்க. என்னன்னா, இந்த விழுப்புரம் மார்க்கத்தில் செல்லுகிற தொடர் வண்டிகள் எல்லாம் விழுப்புரத்துல நின்று போகணும், பல தொடர் வண்டிகள் நிற்கிறதே இல்லை அப்படிங்கிற ஒரு எளிமையான கோரிக்கையை கடந்த பதினஞ்சு வருஷங்களா முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா இங்க ஜெயிக்கிற சட்டமன்ற சட்டமன்ற வேட்பாளர்களும், அதாவது உறுப்பினர்களும் சரி, நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சரி, அதை இன்னைக்கு வரைக்கும் நிறைவேற்றவே இல்லை. naam tamilar கட்சிக்கு வாக்களித்து நாங்கள் வெற்றி அடைந்தால் இதையெல்லாம் மிக எளிமையாக நாங்கள் வந்து சரி செய்வோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தென்பெண்ணை ஆறு, தென்பெண்ணை ஆறுல வந்து முடியனூர்ல இருந்து கழுமரை வரைக்கும் ஆற்று தண்ணியை தேக்கி விவசாயத்துக்கு பயன்படுத்துவதற்கான அணைக்கட்டு எல்லாம் உடைஞ்சு போச்சு. அதை மெய்யூர்ல இருந்து ஆற்காடு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த அணைக்கட்டுகள் எல்லாம் தென்பெண்ணை ஆற்றுல கட்டப்படாம அப்படியே கிடக்கு. அந்த விவசாய பெருங்குடி மக்கள் நாங்கள் அங்க கிராமப்புறங்களுக்கு செல்லுகிற போது அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. நாங்க உண்மையாவே சட்டமன்ற நாடாளுமன்ற வேட்பாளராக நான் தேர்ந்தெடுக்கப்பட்டால் இந்த கோரிக்கையெல்லாம் மிக எளியாக நான் சரி சரி செய்வேன். அதே மாதிரி மரக்காணம் பகுதியிலே இருக்கக்கூடிய மீனவர்கள், அதாவது குறிப்பாக உப்பளம் உப்பளத்துல வேலை செய்கிற உப்பள விவசாயிகள் வெற்றி அதாவது அறுவடை செய்கிற அந்த உப்ப உப்புக்களை பாக்கெட் போடுறதுக்கான ஒரு தொழிற்சாலையை ஏற்படுத்தி கொடுங்கன்னு தொடர்ச்சியா இந்த நாடாளுமன்ற தொகுதியில கோரிக்கை முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வெற்றி அடைந்தவர்களும் சரி, அதுக்கு முன்னாடி வெற்றி அடைந்தவர்களும் சரி, அதற்கு முன்னால் வெற்றி அடைந்தவர்களும் சரி, இதுவரை அதையெல்லாம் கண்டுகொள்ளவே இல்லை. ஆகவே நாங்கள் இவற்றையெல்லாம் பட்டியலிட்டு மிக தெளிவாக இந்த மக்களுக்கு அனைத்தையும் செஞ்சு கொடுப்போம். நாங்க தே இதை எப்படி நாங்க உறுதியா சொல்றேன்னா, நான் ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டோம். naam tamilar கட்சி கொடுக்காது. ஓட்டுக்கு காசு கொடுத்தா உனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு உனக்கு நல்லது செய்ய சொல்லி ஒன்றிய அரசு ஒதுக்கி கொடுக்கிற தொகையை அவன் ஒதுக்கி உனக்கு செய்வானா? மக்களுக்கு செய்வானா? செய்ய மாட்டார்கள். என்ன செய்வாங்க? அவங்க தேர்தலுக்கு செலவு பண்ண பணத்தை அவர்கள் அந்த ஒன்றிய அரசு ஒதுக்கி கொடுக்கிற இந்த இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு மக்களுக்கு செய்யுங்கன்னு சொல்லி ஒதுக்கி கொடுக்கிற பணத்தை சுவாகா பண்ணிட்டு போயிருவாங்க. நாங்க வாக்குக்கு காசு கொடுக்க மாட்டோம். எங்களுக்கு காசு சம்பாதிக்கிறது எங்களுடைய நோக்கம் இல்லை. பணம் கொள்ளையடிப்பது எங்களுடைய நோக்கம் அல்ல. ஆகவே மக்களுக்கு நல்லது செய்வதுதான் எங்களுடைய நோக்கம் என்பதால் ஒன்றிய அரசு இந்த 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 நாடாளுமன்ற தொகுதிக்கு எவ்வளவு பணத்தை ஒதுக்கி கொடுக்குதோ அவ்வளவு பணத்தை இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கே நாங்கள் செலவு செய்வோம். அதனால் இந்த இந்த கோரிக்கைகளை எளிமையாக நாங்கள் நிறைவேற்றுவோம் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
தாயக விடுதலை போரில் உயிர்நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, இனம் காக்க, நம் மண் காக்க, மானம் காக்க இன்னுயிர் இந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழும். உறுதி, உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டியெழுப்போம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். naam tamilar, naam tamilar, naam tamilar. தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. naam tamilar.
விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி
தமிழர் நாம் தமிழர்.
தயவு செய்து ஆதரித்து வெற்றி வேட்பாளர் ஆக்குங்கள். அன்பான உறவுகளே, மிக அருமையாக, அற்புதமான, உண்மையான, நேர்மையான, ஊழலற்ற மக்களுக்கான ஆட்சி, இந்த மண்ணுக்கான ஆட்சி வரும் naam tamilar கட்சியின் வெற்றி வேட்பாளர் திரைப்பட இயக்குனர்.
நான் திரைப்பட இயக்குனர் மு. களஞ்சியம், விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியின் naam tamilar கட்சியினுடைய வேட்பாளர். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கிற ஆறு சட்டமன்ற தொகுதிகளின் சிக்கல்கள், பிரச்சனைகள் இவைகளெல்லாம் தொடர்ந்து மக்கள் கோரிக்கைகளாக வைத்து கொண்டே இருக்கிறார்கள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவற்றையெல்லாம் தொடர்ந்து கண்டுகொள்ளாமல் இருப்பதால் naam tamilar கட்சி மக்களுக்கு அவற்றையெல்லாம் சரி செய்து கொடுக்க வேண்டும். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியிலே படித்துவிட்டு வெளியே வருகிற பிள்ளைகளுக்கான வேலை வாய்ப்பினை ஏற்படுத்தி தருகிற வகையில் தொழிற்சாலைகளை உருவாக்க வேண்டும் என்பதற்கான செயல் திட்டங்களை முன்வைத்து அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் என்னை வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறார். நாங்கள் பெரும் வேகத்தோடு மக்களை சந்தித்து வாக்கு சேகரிப்பில் இறங்க திட்டமிட்டிருக்கிறோம். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருங்குடி மக்கள் எனக்கு வாக்களித்தால் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய நீங்கள் தொடர்ச்சியாக வைத்து கொண்டிருக்கக்கூடிய கோரிக்கைகள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி விழுப்புரத்தை ஒரு வளர்ச்சி அடைந்த ஒரு நாடாளுமன்ற தொகுதியாக மாற்றுவேன் என்கிற பெரும் கனவோடு உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். எனக்கு உங்களுடைய ஆதரவை தர வேண்டும் என்று பேரன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
உங்களை உங்களை ஆதரித்து இப்போ seeman எப்பொழுது இங்கே வாக்கு சேகரிக்க உள்ளார்? ஏதாவது தகவல் இருக்கா?
அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் நாளையிலிருந்து தொடர்ச்சியாக கன்னியாகுமரியிலிருந்து நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் தன்னுடைய பரப்புரையை மேற்கொள்ள இருக்கிறார். அந்த வகையில் தொடர்ச்சியாக அவருடைய பயண திட்டத்தில் எங் விழுப்புரத்துக்கான பயண திட்டமும் இருக்கிறது. என்றைக்கு என்கிற தேதி இனிமேல் தான் அறிவிக்கப்படும். மிக்க மகிழ்ச்சி.